என்னுடைய பையனை நீங்க மிஸ் பண்றீங்களா? சரி சரி. சேட்டன் how are you? அவங்க ராகவே அவங்க மலையாளம் போல இருக்கு, அதனால அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க நார்மலா தான் மெசேஜ் அனுப்புறாங்க. அந்த மெசேஜ் பாரு. சேச்சி baby miss you to baby அந்த சொன்னாங்க. அது தெரியல, தப்பா நான் தெரியல. வைஷு பைரவி வைஷு ஹாய். ஐயய்ய முனுசாமி அண்ணா, நான் பையன் சொல்லி திரும்ப திரும்ப வைஷு வைஷுன்னு இருக்கீங்க. அவ்வளோதான் உங்க கதை அரோகரா தான். ரைட்டு. சாப்பிட்டாச்சா தினேஷ் அண்ணா? சாப்பிட்டேண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே அக்கா, ஓகே ஓகே. saganandhu யாரு? அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நானா? Saga it's my husband, Nandhu it's me. Okay Saga Nandhu நல்லா இருக்கா? nandhussamayal அது என்னுடைய சேனல், my channel. என்னுடைய சேனலுக்கு கீழே இருக்கும், போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கேயோ போக வேண்டிய நான் வழி மாறி அட்ரஸ் மாறி இங்கு வந்துள்ளேன். நீங்கள் யார், நான் யார், நான் பேசலாமா? இப்படியே ஒவ்வொரு லைவா போறது, வேற வேலையே இல்லை. ஏன் ஃபைவ் ஜி அண்ணா ஃபைவ் ஜி டூ ஜி ஆக போகுது பாருங்க. நான் புதுமுகம். அப்படியா? ஐயோ எங்களுக்கு தெரியாதோ, நாங்க எல்லாம் அறிவோமே. நன்றி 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 சேச்சி. சகா சார், ஐயோ அப்ப நீங்க பொண்ணா? nandhussamayal லைக் போ எங்க போறீங்க? இருங்க இருங்க, நான் லைக் போட்டிருக்கேன் ஜெலில் அக்கறைப்பட்ட. ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி. நான் தாம்பரம். சாப்பிட்டாச்சா? ஐ கேட்டுட்டு வந்து வீடியோவை பாருங்கள். முகுதீஸ்வரன் nandhussamayal வீடியோவை பாருங்கள். ஆமா போய் பாருங்கள். நான் சின்னதா ஒரு சேனல் வைத்துள்ளேன், அதில் சமையல் போடுவேன். ஐயோ என்ன அது போயிட்டே இருக்கு. ஆல்ரெடி குதிரமுத்து வேற லைவ்ல இருக்கார். அப்படியா, லைவ்ல இருக்காரா? அதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓகே ஓகே, எனக்கு முதல்ல ஃபைவ் ஜி வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி நன்றி. நாதன் அண்ணா ஹாய் ஹாய் ஹாய். தீஷன் ஹாய் அண்ணா ஹாய். சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? குதிரமுத்து சார் லைவ்ல இருக்காங்களா? Okay okay. Nathan hi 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 hi. இனிய இரவு வணக்கம். எல்லாரும் வரீங்களே, லைவ் லைக் போடுறீங்களா? ஆ என்ன இது பழக்கம்? கெட்ட பழக்கம் இருக்கு. வர்றவங்க யாருக்குமே லைக் போடணுங்கிற க இந்த கையை ரெண்டு வாட்டி இப்படி தட்டினீங்கன்னா லைக் விழ போகுது. ஆ உங்க எல்லா விரலையும் நான் ஃபிங்கர் சிப்ஸ் போட போறேங்க லைக் போடாத விரலெல்லாம். என் சேனல் பெயர் நந்து. நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி பெயிண்டர்ஸ்.
வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் லைக் போடுங்க. ஐயோ ஐயோ முகுதீஸ்வரன் அண்ணா, நன்றி நன்றி அண்ணா. நீங்க போட்டீங்களா முகுதீஸ்வரன் அண்ணா? லைக் போட்டாச்சு, பட் ஹாய் சொன்னேன், ரிப்ளை இல்லை. ஐயோ சுவாமிநாதன் அண்ணா, பேசி தானே இருக்கேன். சாரி அண்ணா. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சுவாமிநாதன் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? முனுசாமி லைக் போடுங்க சார். நீங்க போட்டீங்களா சார் முனுசாமி? வர்றவங்களெல்லாம் hi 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 hi. பதினஞ்சாவது லைக் போட்டாச்சு. முழுச பயபுல இவ்வளோ நேரம் பேசிட்டு பதினஞ்சாவது லைக்கா லைக் போட்டேன். நன்றி நன்றி நன்றி. ஓகே அக்கா, நான் நல்லா தூங் தூக்கத்துல பேசுறேன் அக்கா. ஓகே ஓகே, போய் தூங்கு ராகவ். கவிதா போனதும் பின்னாடியே போயிட்டு. ஆமா அண்ணா, சாப்பிட்டாச்சு, thank you. Okay, என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? எங்க இருந்து பேசுறீங்க சுவாமிநாதன் அண்ணா? லைக் போடுவது கெட்ட பழக்கமா? லைக் போடாம இருக்கிறது தான் கெட்ட பழக்கம். சரி, ஹோட்டல் லைக்கை லைக்கை எடுத்துருங்க அனைவரும், ஏனெனில் அது கெட்ட பழக்கம். லைக் போடாம இருக்கிறது தான் கெட்ட பழக்கம்னு சொன்னேன் மிஸ்டர் ஃபைவ் ஜி பெயிண்டர்ஸ். இன்னைக்கு நீங்க ஒன் ஜி டூ ஜியா ஆகிறது நிச்சயம். கவிதாவை பூவரசனா யாரு? ரெண்டு பேருமே போயிட்டாங்க. லைக்கு போட்டிருக்கேன் ஜெயிலில் அக்கறை பட் ஓகே ஓகே அக்கரைப்பட்டு ஸ்ரீலங்கா. ஓகே ஓகே ஜெலில், ரொம்ப ரொம்ப நன்றி ஜெலில். எல்லோரும் சேர்ந்து லைக் போடுங்க, இல்லைன்னா பிசாசு வரும். ஆமா, உங்க கனவுல நான் வருவேன். அதை தானே சொல்ல வரீங்க Velmurugan? I know I know I know. Kumbakonam நீங்க சிஸ்டர்? நானா சென்னை. சென்னை கும்பகோணம் டிகிரி காப்பி கேள்விப்பட்டிருக்கேன். காப்பி தூள் பார்சல் பண்ணுங்க. யாரெல்லாம் எந்த ஊர்ல எதாவது ஃபேமஸோ அதை பார்சல் பண்ணிடுங்க, சரிங்களா? தாம்பரம் போஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருங்க, நான் போய் பிக்கப் பண்ணிக்கிறேன். சிஸ்டர் நீங்க great. It's me. Oh my god, thank you Munusamy Anna, thank you. இப்படிலாம் சொன்னா மட்டும் உங்களை நான் விட மாட்டேன். நீங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. வரும்போது தனியா வர்றாங்க, வரும்போது தனியா வர்றாங்க.